உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து கேள் ரசித்து. இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள்.
Hello my dear செல்லக்குட்டீஸ், good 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 morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? And wish you happy Christmas. But இருந்தாலும் லேட் விஷஸ் தான், ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தான் நான் விஷ் பண்ணுறேன். இருந்தாலும் wish you happy Christmas my dear செல்லக்குட்டீஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? ஸோ இந்த பண்டிகை அப்படிங்கிறது வந்து எல்லாருமே மதபேதம், இனம், எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் உலகளாவிய ரீதியில் எல்லாருமே கொண்டாடுகிற ஒரு சிறந்த பண்டிகை அப்படின்னு சொன்னால் நம்ம கிறிஸ்மஸ் பண்டிகை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். ஸோ அந்த ஒரு பண்டிகை தொடர்பாக தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஆரம்பத்திலே ட்விஸ்ட் உடச்சிட்டிங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. விஷ் பண்ணணும் இல்லையாப்பா, அப்போ அதனால தான் விஷ் பண்ணதோட ட்விஸ்ட்டை உடச்சிட்டேன். இருந்தாலும் கிறிஸ்மஸ் பண்டிகை வந்து ஓகே எல்லாருமே வேர்ல்டு வைடாக கொண்டாடுறாங்க, இந்த பண்டிகைக்கு வந்து ட்ரீ வைக்கிறாங்க, இதனால நம்மளும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதெல்லாம் தவிர்த்து கிறிஸ்மஸ் பண்டிகையின் ஆரம்ப புள்ளி என்ன, எந்த கதை இதில் மையமாக இருக்குது, இந்த கதையில விஷயங்கள் என்னென்ன உள்ளடங்கப்படுது, என்ன கதாபாத்திரங்கள் இருக்குது, வரலாற்று ரீதியில் இதன் ஆரம்ப கதை என்ன, இல்லாட்டி கிறிஸ்மஸ் அப்படிங்கிற ஒரு பண்டிகை எதனால் உருவாக்கப்பட்டுச்சு, இந்த பண்டிகை எதுக்கு கிறிஸ்தவ மக்கள் வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறாங்க, இந்த பண்டிகை வந்து எல்லா வருஷத்துலையும் டிசம்பர் அப்படின்னு சொன்னாலே கிறிஸ்தவ மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது, இந்த பண்டிகை எப்போ வர்றது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கா? ஸோ அந்த கேள்விக்கெல்லாம் இன்னைக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், என் கூட ரெடியாக தயாராக என் கூட இணைஞ்சு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கான எல்லா பதில்களும் கிடைக்கும் இல்லையா செல்லக்குட்டி? ஸோ நம்ம வந்து இன்னைக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண போகிறோம். எல்லாருமே டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தாலும் இன்னைக்கு என் கூடயும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்க. கிறிஸ்மஸ் ரொம்ப அழகான ஒரு ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது வந்து நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வரேன் இல்லையா? அதுக்கான ஆதாரபூர்வமான அவ்வளோ விஷயங்களும் இன்னைக்கு நான் சொல்லி தர போகிறேன். அப்போ பண்டிகையை செலிப்ரேட் பண்ண உள்ள போவோமா? ஓகே, வந்துட்டோம் செல்லக்குட்டி. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக கிறிஸ்மஸை பிரித்து எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிறிஸ்மஸ்னா என்ன? ஏதாவது ஆன்சர் இல்லையா? நானே சொல்கிறேன். கிறிஸ்மஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வானுலகத்திலிருந்து இருந்து மண்ணுலகத்துக்கு வந்து மக்களின் பாவங்கள்லாம் கழுவி அவங்களுக்கு ஒரு விடுதலை பெற்று கொடுத்தார் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ மக்களால் நம்பப்படுற ஒரு விஷயம் தான் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு இறைவன். அவரோட பிறந்த தினம் தான் கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முதலாவது ஆன்சர் வந்து இது. இப்போ ஒரு கேள்விக்கு ரெண்டு ஆன்சர்ஸ் இருக்கலாமே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆன்சர் வந்து இதுதான். ஸோ இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினத்தை செலிப்ரேட் பண்ற கொண்டாடுற ஒரு தினம் அப்படின்னு சொன்னா நம்ம கிறிஸ்மஸ் தினம். அதே கிறிஸ்மஸ்க்கு இன்னொரு அர்த்தம் சொல்லப்படுது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்பு, ஒற்றுமை, பண்பு, இரக்கம், மனித நேயம், கருணை ஆகிய எல்லா விஷயங்களையும் மக்கள் வந்து மக்களோட ஷேர் பண்ணிக்கின்ற ஒரு தினம் அப்படின்னு சொன்னா கிறிஸ்மஸ் தினம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இரண்டு ஆதாரபூர்வமான ரெண்டு விஷயம் சொல்லப்பட்டு.
ஒன்று, இயேசு கிறிஸ்து மண்ணுலகத்திற்கு பிறந்த தினம் வந்து கிறிஸ்துமஸ்னு சொல்லப்படுது. இன்னொன்று, மக்களுக்குள்ளான ஒரு ஒற்றுமை உணர்வுகள் அனைத்தையும் பேஸ் பண்ணி மக்கள் மற்றவங்களோட என்ன விதத்தில் அவங்களோட ஒவ்வொரு உணர்ச்சிகளையும் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க, எப்படியான விதத்தில் அந்த தினங்களை வந்து அவங்க மகிழ்ச்சிக்குரிய விதங்களில் மாற்றுறாங்க அப்படிங்கிற இரண்டு விஷயங்களை பேஸ் பண்ண ஒரு விஷயம் தான் கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்ல போகுது. ஸோ கிறிஸ்மஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம் இல்லையா? நெக்ஸ்ட் நம்ம வந்து கிறிஸ்மஸின் வரலாறு என்ன, இதுக்கு ஒரு கதை இருக்கணும்ல, கதை கேட்போமா? கதை சொல்ல போறேன் அப்படின்னு எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்ப்பீங்க என்ன கதை அப்படின்னு சொல்லி. ஸோ இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு கதை தான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செல்லக்கொட்டி, ஸோ நாசரேத் அப்படிங்கிற ஊரு ஊர் இருக்கு சரியா? நாசரேத் வந்து எங்க இருக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க உலக படத்துல போய் பார்த்துக்கோங்க. பட் இருந்தாலும் அங்கங்க நான் உங்களுக்கு தாரேன், நீங்க நாசரேத் எங்க இருக்குன்னு ஒரு டவுட் படக்கூடாது இல்லை. ஸோ நாசரேத் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர் இருக்கு. அந்த ஊருக்குள்ள ஒரு கன்னி தன்மையான ஒரு பெண் இருக்காங்க. இறைவனுக்காக தொண்டு செய்து தொழில் செய்கிற ஒரு பெண். இவங்க பேர் வந்து மரியாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பெண் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இறைவனுக்காகவே தன்னை அர்ப்பணித்து இறைவனுக்காக பணி செய்யறது, இறைவனுக்காக என்னென்ன சேவைகள் செய்யறது, இறைவனின் சேவைக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு பெண் தான் மரியாள் அப்படிங்கிற ஒரு பெண். ஓகேவா? இப்படி ஒரு பெண் இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் இவங்க வந்து ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மூமெண்ட்ல கப்ரியேல் எனும் வானதூதன் வந்து இறை தூதன் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து இவங்க முன்னாடி வந்து தோன்றுறாரு. தோன்றி மரியாதை பார்த்து சொல்றாரு, நீ வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட பெண், உனக்கு வந்து நீ கர்ப்பவதியாக போற, அந்த கர்ப்பத்தினால ஒரு குழந்தை ஈன்றெடுக்க போற, அந்த குழந்தையின் பேர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க மரியாள் சடனா பதறி போய் அவங்க கேட்குறாங்க, நீங்க என்ன திடீர்னு வந்த வாக்குல ஒரு குழந்தை வந்து நான் பெற்றெடுப்பேன் அப்படின்லாம் சொல்றீங்க, அதுவும் வந்து இறைவனால ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தையா இருந்தாலும் என்ன ஊர் வந்து தப்பா பேசாத, ஒரு இளம் பெண் திடீர்னு கன்னி பெண் வந்து கர்ப்பவதி ஆகுனா என்ன என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோட ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ அந்த கப்ரியேல் எனும் வாத வானதூதன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அதற்கெல்லாம் நீ அஞ்சாத, நீ சுமக்க போறது இறைவன்ட குழந்தை, ஒரு இறைவனே உனக்கு வந்து கிடைக்க போறாரு, உனக்கு ஏற்ற வழிகள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசேப் அப்படி அப்படிங்கிற ஒருத்தருக்காக நியமிக்கப்பட்ட பெண் தான் இந்த மரியாள் அப்படிங்கிற பெண். ஓகேவா? இப்படி இருக்கும்போது நம்ம ம- யோசேப் என்ன செஞ்சிருக்காரு, ஆழ்ந்த ஒரு தூக்கத்துல இருக்காரு. ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும் போது அந்த கப்ரியேல் வானதூதன் என்ன செஞ்சிருக்காரு, இவர்கிட்டையும் போய் தோன்றுறாரு. கனவுல தோன்றி சொல்றாரு, நீ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மகன், உனக்காக மரியாள் எனும் ஒரு பெண், கன்னி பெண் வந்து காத்திருக்கா, அவள் வந்து இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு குழந்தைய வந்து சுமக்கிறதுக்கு இருக்கா, நீ வந்து அந்த குழந்தைய வந்து உனது குழந்தையாக்கி நீ அந்த மணப்பெண்ணை வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் ஃபர்ஸ்ட் தயங்குறாரு, என்ன திடீர்னு வந்து நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு தயங்குனாலும் பிறகு இயேசு கிறிஸ்து ஒரு இறைவண்ட குழந்தை அப்படிங்கும்போது அவரும் ஏத்துக்கிறார்.
இப்படி ஏத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்றாங்க. வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த நாட்டுல வந்து அந்த பகுதியில வந்து குடிமதிப்பு எழுதுறதுக்கான ஒரு விஷயங்கள் நடைபெறுது. இப்போ அங்க அகஸ்தியர் அப்படிங்கிற ஒரு அரசன் கட்டளையின் கீழ் வந்து அகஸ்தியர் மன்னரால கட்டளை எழு எழுப்பப்பட்டு அங்க வந்து குடிமதிப்பு உலகம் பூரா எழுதணும். இந்த சிரோனியோ அப்படிங்கிற ஒரு அரசனின் அடிப்படையில வந்து குடிமதிப்பு எழுதுறதுக்கான நேரம் வந்து வந்துருச்சு. குடிமதிப்பு எழுதுறதுக்கு என்ன செய்யணும், அவங்க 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 சொந்த ஊருக்கு போகணும். இப்போ நீங்க வேற ஒரு இடத்துல தங்கிறீங்கன்னா உங்களுக்கு சொந்த ஊர் ஒன்று இருக்குன்னு சொன்னா அந்த சொந்த ஊருக்கு நீங்க போய் தான் குடிமதிப்பு எழுதணும். ஏன்னா அங்கதானே நீங்க பிரஜைன்னு ஒத்துக்கொள்ளப்படுவீங்க அப்படிங்கிறதுக்காக. சரியா, நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டு போனேன். அப்படி இவங்க ரெண்டு பேரும் குடிமதிப்பு எழுத போன இடம் தான் கலிலேயு நாசரத் எனும் ஊர்ல இருந்து யூதாவின் பெத்லஹேம் எனும் பகுதிக்கு வந்து போறாங்க. இது தாவீதின் ஊர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நான் அதெல்லாம் வருங்காலத்துல நம்ம படிச்சுக்கலாமே, தாவீது யார் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அப்படியான ஊருக்கு வந்து இவங்க போறாங்க. திடீர்னு ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, திடீர்னு இவங்களுக்கு வந்து பிரசவ வலி ஏற்படுறது நம்ம மரியாளுக்கு. அப்படி இருக்கும்போது குழந்தை எடுக்கிற ஒரு இடம் வந்து இல்லை, அவங்களுக்கு பிரசவ வலி வந்துருச்சு, என்ன செய்யறது? அந்த காலத்துல மருத்துவமனைகள்லாம் இல்லை இல்லையா? ஸோ இது வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இவர் போய் நிறைய இடங்கள்ல வந்து தங்குறதுக்கு ஒரு இடம் தாங்க, என் மனைவி வந்து கர்ப்பவதியா இருக்கா, அவள் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும்னு நிறைய இடங்கள்ல போய் கேட்கிறாரு. அப்படி கேட்கிற எல்லா இடங்களையும் சொல்றாங்க, இந்த இடத்தை வந்து தர முடியாது, ஏன்னா இங்க ஆல்ரெடி ஆட்கள் வந்து நிறைஞ்சிட்டாங்க, ஏன்னா எல்லாருமே குடிமதிப்பு எழுத போன டைம் தானே, ஸோ அப்படி வந்து ஆட்கள் நிறைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒரே ஒருத்தர் வந்து சொல்றாரு, நீங்க எதுவும் நினைச்சுக்கலன்னா எனக்கிட்ட ஒரு மாட்டு தொழுவம் இருக்கு, அதுல நீங்க தங்கிக்கிறீங்களா இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாட்டு தொழுவத்தை கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு அந்த மாட்டு தொழுவத்தை துப்புரவு பண்ணி அப்படி போயிருக்கும் போது அங்க வந்து இயேசு கிறிஸ்து அவர்கள் பிறந்துடுறாங்க. ஓகேவா? மரியாளுக்கு வந்து பிரசவ வலி வந்து இயேசு கிறிஸ்து வந்து பிறந்துடுறாரு அப்படின்னு சொல்லணும். இயேசு கிறிஸ்து பிறந்ததனை தொடர்ந்து வந்து அவரை ஒரு துணியால சுற்றி அந்த முன்னணையில கிடத்தி வைக்கிறாங்க. அந்த முன்னணியில கிடத்தி வைக்கும் போது இந்த ராஜாவெல்லாம் இருக்கு இல்லையா, ஏரோது ராஜா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அந்த காலப்பகுதியில வாழ்ந்தார். அந்த ராஜா நினைச்சிருந்தாரு, ஓகே நான் தான் இந்த உலகத்துக்கு பெரிய ராஜா, என்ன தவிர ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அவர்கிட்ட இருந்து மூன்று ராஜாமார் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இல்ல வானின் நட்சத்திரத்தின் தோற்றத்தின் அடிப்படையில வந்து உலகுக்கு ஒரு மீட்பர் பிறந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு நற்செய்தியை சொல்லிட்டு அந்த ராஜாவும் சொல்றாரு, என்ன தவிர்த்து ஒரு ராஜா பிறந்திருக்காரா, அப்ப விரைந்து போய் அவரை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மூன்று பேரை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மூன்று பேரும் என்ன செய்றாங்க, வானில ஒரு நட்சத்திரம் தோன்றுது, ஒரு ஒளி தோன்றுது. அந்த ஒளியை நோக்கிய பயணம் செய்யும் போது இந்த மாட்டு தொழுவத்தின் மீது தான் அந்த ஒளிப்படுது. அவங்களும் வந்து இந்த ரா நம்ம இயேசு கிறிஸ்து அவர்களை வணங்குறாங்க. அவரை மண்டியிட்டு வணங்கி அவருக்கு பரிசு பொருள்கள்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆடு மேய்க்கிறவங்க கிட்டையும் போயிட்டு நம்ம கப்ரியல் தூதன் போய் சொல்றாரு, உங்களுக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்காரு, நீங்க அந்த வான் நட்சத்திரத்தை நோக்கி நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவரையும் அனுப்பி வைக்கிறார். இப்படி அந்த குழந்தை வந்து முன்னணியில் கிடத்தி கிடக்க நிறைய மக்கள் வந்து ஏழை எளிய மக்கள் பணக்கார அப்படின்னு எல்லாருமே வந்து அவரை வணங்கி அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவ மீட்பரா ஏற்றுக்கொள்றாங்க. இப்படியே இந்த குழந்தை வளர்ந்து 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 ஒரு காலப்பகுதி ஆகும்போது மக்களின் பாவங்கள் நிறைக்கப்பட்டு அந்த மக்களுக்காக சிலுவைக்கு போறாரு. இந்த சிலுவைக்கு போற தினத்தை வந்து நீங்க ஈஸ்டர் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவீங்க. ஆனா இந்த பிறந்த தினம் இருக்கு இல்லையா, அவர் அந்த மாட்டு தொழுவத்துல பிறந்தார் இல்லையா, அந்த தினத்தை தான் கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடப்படுறாங்க. இதை வந்து பைபிளின் அடிப்படையில, அவங்களோட பைபிள், கிறிஸ்தவ மக்களின் பைபிளின் அடிப்படையில சொல்லப்படுறது. லூக்கா நற்செய்தி முதலாவது அதிகாரத்துல இருந்து அடுத்த மூன்று அதிகாரங்கள் தொடர்ந்து வந்து இந்த விஷயம் தொடர்ந்து பேசப்படுது. முதலாவது அதிகாரத்துல ஒன்றாவது வசனம் இருந்து ஐம்பத்தி ஆறாவது வசனம் வரைக்குமே முழுக்க முழுக்க இந்த நா நாசரேத்துங்கிற ஊர்ல மரியாளுக்கு குழந்தை கிடைக்கிற சம்பவங்கள் தொடரப்படுறதோட இரண்டாவது அதிகாரத்துல முதல் முதலாவது வசனம் தொடங்கி அடுத்து இருபத்தி ஐந்து வசனம் வரைக்குமே இயேசு கிறிஸ்து பிறப்பு உட்பட எல்லா விஷயங்களும் பேசப்பட்டிருக்கு. ஸோ செல்லக்குட்டி, தெரியாதவங்க கிறிஸ்தவ பிள்ளைகளா இருந்தீங்கன்னா நீங்க போய் பைபிள் ரீட் பண்ணுங்க. இல்லாத உங்களுக்கு கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா அவங்க கிட்ட போயிட்டு பைபிள்ல இப்படி ஒரு ஸ்டோரி இருக்காம என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இதுதான் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு கதை. இதுதான் கிறிஸ்மஸ் தினம் அப்படிங்கிறதுக்கான முழுமையான ஆதாரம். ஓகே ஓகே செல்லக்குட்டி, ஸோ கிறிஸ்மஸ் கதையெல்லாம் கேட்டுட்டீங்க. ஸோ ஃபுல்லாக கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம போவோம். இந்த கிறிஸ்மஸ் வந்து எப்போ அதிகாரப்பூர்வமாக வந்து இந்த தினத்தை எடுத்துக்கிட்டாங்க? இதுக்கு முன்னாடி மக்கள் வந்து ஓகே இயேசு கிறிஸ்து பிறந்ததனை தொடர்ந்து எல்லாருமே அந்த வருஷத்துல வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடினாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து கிறிஸ்மஸ் அப்படிங்கிற ஒரு பண்டிகை வந்து கொண்டாடப்படலை. அவங்க மெயினாகவே ஈஸ்டரை தான், கிறிஸ்தவ மக்கள் வந்து ஈஸ்டரை தான் கொண்டாடி இருக்காங்க. கொண்டாடி இருக்காங்கிறத விட நினைவுபடுத்தியிருக்காங்க. தனக்காக இயேசு கிறிஸ்து மக்களின் பாவங்களை ஏற்று மரித்த ஒரு தினத்தை, மயிர் மரித்து உயிர் தெரிந்த ஒரு தினத்தை வந்து எல்லாருமே ஈஸ்டர்னு சொல்லி அவங்க நினைவுபடுத்தியிருக்காங்களே தவிர்த்து கிறிஸ்மஸ் அப்படிங்கிற ஒரு பண்டிகை வந்து கொண்டாடப்படல. ஆனா இந்த பண்டிகை வந்து எந்த வருஷத்துல அதிகாரப்பூர்வம் மாற்றப்படுதுன்னா ஒரு முன்னூத்தி முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து ரோம அரசர்கள் வந்து இந்த குளிர்காலத்தையும் சூரிய நிலாவையும் அடிப்படையாக கொண்டு வந்து இந்த தினத்தை கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சரியா டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்படிங்கிறது வந்து கிறிஸ்து பிறந்த தினம் கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கிறிஸ்மஸ் அப்படிங்கிறது வந்து எப்படி உருவாக்கப்பட்டுச்சு, இந்த வார்த்தையின் அர்த்தம் என்னன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் கிறிஸ் அண்ட் மஸ் அப்படிங்கிற பேரால அழைக்கப்படுது. அதாவது ஆஹ் நீங்க வந்து எல்லாருக்கும் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், மற்றவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். கிறிஸ்து அப்படின்னு சொல்றது வந்து கிறிஸ் அப்படின்னு சொல்றது வந்து கிறிஸ்மஸ், அதாவது இயேசு கிறிஸ்துவ பேர் தான் கிறிஸ்து அப்படிங்கிறது. மஸ் அப்படிங்கிறது வந்து திருப்பலி, தெரிஞ்ச ஒரு வார்த்தை. ஸோ இயேசு கிறிஸ்துவின் திருப்பலி அப்படிங்கிற வார்த்தை தான் முழுக்க கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டிருக்கு. இதை கிறிஸ்மஸ்னு அழைக்கலாம், இல்லாட்டி நத்தார் தினம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, இந்த ரெண்டு வார்த்தை பிரயோகங்கள் தான் அடிப்படையாக கொண்டப்பட்டிருக்கு சொல்லக்கோட்டை. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், கிறிஸ்மஸ்க்கு வந்து அடையாளங்கள் சில இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த அடையாளங்கள் வந்து இப்போ வானில் வந்து ஒரு நட்சத்திர வெளிச்சம் இருந்துச்சு, நிறைய ஸ்டார்ஸ் இருந்துச்சு, ஆட்டுக்குட்டி, மெழுகுவர்த்தி இப்படின்னு நிறைய இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், இதெல்லாம் அவங்க என்னத்துக்கு நினைவுபடுத்துறாங்க, இந்த அடையாளங்கள்லாம் வச்சு ப்ரேயர்ஸ் செய்கிறாங்க, ஓகே, இது வந்து எதை நினைவுபடுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. ஸோ நெக்ஸ்ட் போகலாம், கிறிஸ்மஸ் தினத்தில் கொண்டாடப்படுகின்ற அடையாளங்கள் அடிப்படையிலான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு. ஓகே ஓகே செல்லக்குட்டி, ஸோ இங்கே வந்து ஒரு போர்டில் ஃபுல்லாக கிறிஸ்மஸின் அடையாளங்கள் என்னென்னு போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும் கிறிஸ்மஸ் நட்சத்திரம், கிறிஸ்மஸ் மரம், மணியோசை, பரிசுகள், சாண்டா கிளாஸ், சிலுவை, மெழுகுவர்த்திகள், அப்புறம் ரொட்டி வகைகள் சில சொல்லப்படுது, அப்புறம் கேக் சொல்லப்படுது, தேவதூதர்கள், கிரீடம், புறா, பனித்துளிகள், அப்புறம் மெழுகுவர்த்திகள், இன்னொன்று அட்வென்ட் மெழுகுத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினாலு விஷயங்கள், ஆமாம், இந்த பதினாலு விஷயங்கள் என்னென்ன பேசுது, இதுக்கான விரிவாக்கங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புதா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பதினாலு விஷயத்தை என்னென்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மரங்கள், இந்த விஷயங்கள் வந்து எதை மேம்படுத்தி சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்களேன் என்னன்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் சொல்லித்தரேன். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் செல்லக்கோட்டை, கிறிஸ்மஸ் நட்சத்திரம். ஸோ இயேசு கிறிஸ்து பிறந்த மூமெண்ட்ல அந்த ராஜாமார் வர்றதுக்கு எது உதவியா இருந்துச்சு? ஒரு நட்சத்திரம் வந்து கண்டிப்பா உதவியா இருந்துச்சு. வானின் ஒளியா ஒரு நட்சத்திரம் வந்து தோன்றுச்சு. இந்த நட்சத்திரம் எது அப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை தான். பெத்லஹேம் எனும் ஊர்ல வந்து அவர் பிறந்தார் இல்லையா, அந்த ஒரு நற்செய்தியை அறிவிக்கிற விதமாக தான் இந்த நட்சத்திரம் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே அவங்களோட நம்பிக்கை, ஒளி, வழிகாட்டல் இப்படிங்கிற நிறைய விஷயத்தை அடிப்படையாக கொள்ளப்பட்டிருக்கு. இதே நம்ம ரெண்டாவது விஷயம் அப்படின்னு சொல்லி போனோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கிறிஸ்மஸ் மரம். ஸோ இந்த கிறிஸ்மஸ் மரம் அப்படின்னு சொல்லும்போது எவர் கிரீன் அப்படிங்கிற ஒரு பேரால் அழைக்கப்படுது. என்ன எவர் கிரீன் புரியலையே, என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இந்த கிறிஸ்மஸ் மரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பசுமையாக இருக்கிற எவர் கிரீன் மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயுமே இது எவர் கிரீனாக இருக்கும் அப்படிங்கிறதா சொல்லப்படுது. இந்த மரம் வந்து அவங்களோட உயிரையும் நம்பிக்கையும் தெய்வ பாதுகாப்பையும் குறிக்கிற விதமாக இருக்குது. இருளில் ஒளியையும் நன்மையையும் வெற்றியையும் குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து அவங்களோட ஒரு நம்பிக்கை கூடிய ஒரு விஷயத்தையும் அவங்களோட பசுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அடிப்படையாக கொண்டு எவர் கிரீன்னா அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே எவர் கிரீன்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, முழுமையான கிரீன் அப்படிங்கிற ஒரு பேரால அழைக்கப்படுது. அண்ட் what ever சொல்லணும்னு சொன்னால் இந்த மரம் அப்படிங்கிறது வந்து பெரிய ஸ்டோரி. இது ஒவ்வொன்றுக்குமே நிறைய பெரிய ஸ்டோரி இருக்குது. இந்த மரம் வந்து ஆரம்ப கால பகுதியில் எப்படி இருந்துச்சு, இது என்ன மாதிரி இந்த மரம் வந்து தொடர்பு பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்களே, எவர்கிரீன்ங்கிறது வந்து அவங்களோட நம்பிக்கையும் உயிரையும் தெய்வ பாதுகாப்பையும் அடிப்படையாக காட்டுற ஒரு விஷயமா இருக்கு. ஓகே, அண்ட் தேர்ட் வந்து மணியோசை. மணியோசை அப்படிங்கும்போது இயேசு கிறிஸ்து பிறந்த நற்செய்தியை வந்து தெரிவிக்கிற விதமாக இருக்கு. அதாவது மகனே ஒரு இரட்சகர் பிறந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அடிப்படையாக காட்டுற ஒரு விஷயமா தான் இந்த மணியோசை இருக்கு. இதை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா மகிழ்ச்சியை வந்து அறிவிக்கிறதோட மகனே உலகத்திற்கு இரட்சகர் பிறந்தார் என்று அறிவிக்கும் சத்தம் வந்து அடிப்படையாக கொண்டு இந்த மணியோசை வந்து சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து செல்லக்குட்டி நான்காவது விஷயமா சொல்லும்போது பரிசுகள். ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த ராஜா மூன்று பேர் வந்தப்ப வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி வந்து பரிசுகள் வச்சு அவங்க இங்கே வணங்கி இருப்பாங்க. இந்த பரிசுகள் என்ன ஞாபகப்படுத்துதுன்னு சொன்னா, புதியதொரு பிறப்பு, புதியதொரு விஷயம், புத்தம் புதுதா ஒரு விஷயம் கிடைக்குது அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துற விதமா தான் இந்த பரிசுகள் அமையப்பெறுது அப்படின்னே சொல்லலாம் செல்லக்குட்டீஸ். இது ரொம்ப தெரிஞ்ச விஷயம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து சாண்டா கிளாஸ், அவரை பத்தி நான் சொல்லித்தரேன். சாண்டா கிளாஸ் அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து இறைப்பணிக்காக தன்னை ஒப்பு கொடுத்து மக்களுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தணும், அவங்கள வந்து சிரிக்க வைக்கணும், குழந்தைகளுக்கு வந்து இந்த கிறிஸ்மஸ் மீது ஆர்வம் ஏற்படுத்தணும், குழந்தைகள் வந்து தெய்வ பிறப்பையும் அவங்க மகிழ்ச்சியும் மற்ற மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக சாண்டா கிளாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கிஃப்ட் வச்சுட்டு போவார். ஓகேவா? சாண்டா கிளாஸ் ஃபர்ஸ்ட் சொல்லி தரேனே. நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது செல்லக்குட்டி சிலுவை. சிலுவை வந்து அவரோட இறப்பை வந்து ஞாபகப்படுத்துகிற விதமாக இருக்கு. இயேசு கிறிஸ்து மக்களுக்காக மரித்த ஒரு விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கு செல்லக்குட்டி. அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது செல்லக்குட்டி மெழுகுவர்த்திகள். மெழுகுவர்த்தி எதுக்காக ஏத்துறாங்கன்னு சொன்னா காதல், நம்பிக்கை, ஒளி. நம்ம இறைவன் மீது கொள்றதும் ஒரு விதமான காதல் தான். அன்பின் அதிக வெளிப்பாடு தான் காதல் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அன்பு உச்சக்கட்டம் அதிகமா வெளிப்படுத்துறதனூடாகத்தான் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது சொல்லக்கூடிய. ஸோ இதை ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இறுதி அடுத்து வந்து இறுதி உணவு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ரொட்டி வகைகள். இயேசு கிறிஸ்து வந்து மரிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சீசர்களுக்கு வந்து இறுதி ராப்போசனம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்தினாரு. அந்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துற விதமா தான் அவர் உடலை வந்து உங்களுக்கு நான் வந்து இறுதி ராப்போசனமா கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு பேரால சொல்லப்பட்டுதான் இதை கொடுக்குறாங்க. இது வந்து என்ன விஷயத்தை பேசப்படுதுன்னு சொன்னா, அந்த இறுதியா இந்த ராப்போசனம் இருக்குல்ல, அதுக்காக தான் அந்த ரொட்டி வந்து சர்ச்சில் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? ஸோ செல்லக்குட்டீஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து அப்படியே போகும்போது அவங்க வந்து ஒரு கேக் வகைகள் சொல்றாங்க. கேக்குன்னு சொல்றதுக்கு இல்லை, இது வந்து கெண்டி கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேக்குன்னு சொல்ல முடியாது. I think நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு கம்பு வடிவத்துல ஒன்று இடம் பெற்றிருக்கும். ஒரு கம்பு வடிவத்துல ஒன்று இருக்கும். உங்களுக்கு வந்து அது எப்படி கைப்பிடின்னு கூட சொல்லலாம். அந்த வடிவத்துல ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து சும்மா அவங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துற ஒரு விதமா காட்டுறது. அதுக்கப்புறம் புறா இருக்கும், அது வந்து தூய்மையை காட்டுற ஒரு விதமா இருக்கு. அதுக்கப்புறம் அட்வென்ட் மெழுகுத்திரி வந்து அவங்களோட நம்பிக்கையும் அவங்க நினைவூட்டலையும் இயேசு கிறிஸ்துவின் நினைக்கிறதையும் பிறப்பின் மகிழ்ச்சியையும் காட்டுற ஒரு விதமா இருக்கு. இது அனைத்தும் தான் அடையாளங்கள் செல்லக்கோட்டேஸ். இந்த அடையாளங்கள் எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை முன்னிட்டு அவங்க கொண்டாடப்படுற ஒரு விஷயமா அமையப்படுது. இதுதான் அவங்களோட ஒரு முக்கியமான பாரம்பரியமான ஒரு விஷயமா இருக்கு. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், அடையாளமெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ அந்த கிஃப்ட் தராரு ஒருத்தர், இவர் யாரு, சாண்டா கிளாஸ்னா யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புதுல. ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது சாண்டா கிளாஸ் பற்றி.
சரி, ஓகே. சாண்டா கிளாஸ் அப்படின்னு சொல்கிறது செல்லக்குட்டீஸ், நீங்கள் எல்லாருமே நினச்சிருப்பீங்க இவர் வந்து கடவுளான அனுப்பப்பட்ட ஒரு தூதர், அவர் தான் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி கிஃப்ட் கொடுக்குறாரு அப்படின்ட்டு. அப்படியும் சொல்லலாம், இல்லைனா இப்படியும் சொல்லலாம். சரி, நான் இன்னொரு விதத்தில் உண்மையான கதையை சொல்கிறேனே. ஸோ இவர் வந்து ஒரு புனித ஆயர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி இவர் வந்து மக்களுக்காக தொண்டு செய்கிற, மக்களுக்காக புனிதமான தொழில்கள் செய்து, அதாவது இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்து இறைவனுக்காக சேவை செய்து இறைவனோட வாழ்ற ஒருத்தர் தான் நான்காம் நூற்றாண்டுல வாழ்ந்த புனித நிக்கோலஸ் அப்படிங்கிற ஒருத்தர். இவர் தான் சாண்டா கிளாஸ். ஓகேவா? Wait wait wait, full story சொல்கிறேன், அவசரம் ஏன்? ஸோ இந்த நிக்கோலஸ் அப்படிங்கிற என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், இருபத்தி நான்காம் திகதி, அதாவது கிறிஸ்மஸ்க்கு முத நாள் இரவு இருபத்தி நான்காம் திகதி என்ன செஞ்சிருக்காரு, மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி கிறிஸ்மஸ் வர்றதை வெயிட் பண்ணிக்கிட்டு, ஓகே அடுத்த நாள் தானே கிறிஸ்மஸ், ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன், ஏதாவது அன்பு பகிர்வது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி அமைதியாக இருந்திருக்காங்க. ஓகே, நம்ம இதை கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்தலாமே, ஏசு கிறிஸ்துவின் பிறப்பு, எல்லாருக்குமே புது மகிழ்ச்சி, புது வரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க போகுது, சிறுவர்கள் எல்லாருமே சந்தோஷப்படணும், சிறுவர்கள் இதில் என்ஜாய் பண்ணணும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ஒரு பைபிள் கோட் படி சிறுவர்களை என்னிடத்தில் வரவிடுங்கள், அவரை தடை செய்யாதீர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதனால சின்னவங்க வந்து சந்தோஷப்படுறது வந்து கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக இதை அடிப்படையாக வந்து நம்ம நிக்கலஸ் என்ன செஞ்சிருக்காரு, ஒரு ரெட் கலர் கேப் ஒன்று போட்டு, ரெட் கலர் ஜக்கெட் ஒன்று போட்டு, இடுப்பில் ஒரு பிளாக் கலர் பட்டி ஒன்று போட்டு, அவர் கொஞ்சம் குண்ட சப்பியாக இருப்பார், ஓகேவா? அப்படி போட்டு பெரிய தாடி, ஒயிட் கலர் தாடியோட வச்சு, கையில் க்ளோஸ் எல்லாம் ரெட் கலரில், பேக் வந்து ஷூ வந்து ஒரு பிளாக் கலரில் இப்படி போட்டுட்டு ஒரு க்யூட்டான சப்பியாக ஒரு கேரக்டராக க்ரியேட் ஆகி இந்த நைட் டைம்ல எல்லாம் வீடு வீடுங்களுக்கு போய் அந்த பெரிய ஒரு இடம் அமைச்சு வச்சிருப்பாங்க. அந்த புகைகள்லாம் வெளி போடுறதுக்கு இடம் அமைச்சு வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல எல்லாம் உள்ள பூந்து மெதுவா வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ கிட்ட அவங்களுக்காக கிஃப்ட் வச்சுட்டு போவார், குட்டி சந்தோஷப்படணுங்கிறதுக்காக. இந்த வந்து அவர் புனிதமா மக்கள் சந்தோஷப்படணும், குட்டீஸ் வந்து மெயினாக சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிக்கலஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரி தொழில் செஞ்சுருக்காங்க. இது எல்லாருமே சந்தோஷமா அவர் கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக இவருக்கு சாண்டா கிளாஸ் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வச்சிருக்காங்க. இந்த சாண்டா கிளாஸ்ங்கிற பேர் வந்து இப்படிதான் உருவாக்கப்பட்டிருக்கு. இது இப்படியே போய்கிட்டு இருக்க ஒரு காலப்பகுதியில கேலி சித்திரமாலாம் இவரை வரைஞ்சி இந்த மாதிரியான செயற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. So first of all Santa Claus அப்படிங்கிறது வந்து புனித நிக்கலஸ் அவர்கள் தான். அவரை தான் நம்ம இப்போ சாண்டா கிளாஸ் நத்தாள் தாத்தா அப்படின்னு சொல்லுவோம், நத்தார் தாத்தா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர் தான் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துகிற ஒருத்தர். ஓகேவா? சாண்டா கிளாஸ்னா இவர் தான். இப்போ தெரிஞ்சிருச்சா? ஓகே செல்லக்குட்டீஸ், ஸோ சாண்டா கிளாஸ் அப்படின்னு சொல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்க. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து என்ன ட்ரெஸ் கோட் வேர் பண்ணுவாங்க, என்ன மாதிரி ஃபுட் வந்து எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரெட் கலர் இல்லாட்டி ஒயிட் கலர் தான் ட்ரெஸ்ஸஸ் வந்து மோஸ்ட் வேர் பண்ணுவாங்களா. யாராக இருந்தாலும், சின்னவங்க பெரியவங்க யாராக இருந்தாலுமே ரெட் கலர் வந்து உடுத்துறது வந்து ஒரு விதத்தில் சாண்டா கிளாஸை ஞாபகப்படுத்துறதாகவும், ரெட்ங்கிறது வந்து பிறப்பை குறிக்கிற ரத்தம், ஒரு பிறப்பை வந்து குறிக்கிற ஒரு விதமாகவும் ரெட் கலர் வந்து வேர் பண்ணுவாங்களா. அதே ஒயிட் கலர் அப்படிங்கும்போது தூய்மை, இன்னொன்று மகிழ்ச்சி, அமைதி, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நினைவுபடுத்துகிறோமா ஒயிட் கலரும் வேர் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டு கலர்ஸ் தான் மோஸ்ட் வந்து கிறிஸ்மஸ்க்கு வேர் பண்ணுற கலர்ஸ். ஓகேவா? ஃபுட் அப்படிங்கும்போது நிறைய ஃபுட் இருக்குது. இவங்க ஸ்பெஷலாக கேக் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கன்னா கேக் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பிரதானமாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the Christmas வந்து புதுசாக இப்போ நம்ம பர்த்டேக்கு எதுக்கு கேக் வெட்டுவோம்? ஆ ஓகே, நம்ம வந்து பிறப்பை ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் பர்த்டேக்கு வந்து கேக் வெட்டுவோம் இல்லை? That's why Christmas வந்து இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. அப்போ கிறிஸ்தவ மக்களுக்கு வந்து ஒரு புது பிறப்பு கிடைச்சிருக்கிறத ஞாபகப்படுத்துகிற விதமாக அவங்க கேக் கட்டிங் பண்ணுறாங்களாம். ஓகேவா? இதுதான் கிறிஸ்மஸ் தினத்துல செய்யப்படுற விஷயங்கள் செல்லக்குட்டீஸ். இதுதான் முழுக்க முழுக்க கிறிஸ்மஸ்னு சொல்லப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பில இருந்து அவங்க உடுத்துகிற ட்ரெஸ், ஃபுட் வரைக்குமே எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க. சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸ்பெஷலி நம்ம கியூட்டான சாண்டா கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. அவர் எதுக்காக குட்டீஸ் வந்து சந்தோஷமா இருக்கணும், குட்டீஸ் வந்து அவங்க வந்து இந்த புது தினத்தை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுத்துவாரா. ஸோ ஒவ்வொரு சர்ச் சர்ச்ல எல்லாம் வந்து சாண்டா கிளாஸ்லாம் வந்து கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு போவாங்க. ஸோ ப்ரேயர்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அண்ட் my dear செல்லக்குட்டீஸ், எல்லாருமே இந்த கிறிஸ்மஸை சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கம்ப்ளீட்டாக கிறிஸ்மஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இது முழுக்க முழுக்க செலிப்ரேட் பண்ண சந்தோஷம் எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அந்த விதத்தில் நம்ம இப்போ கிளாஸஸை முடிச்சுக்க போகிறோம் செல்லக்குட்டி. லாஸ்ட்டாக ஒரு குட்டி ரிவ்யூவோட கிளாஸை முடிச்சுக்கோமா? ஓகே my dear செல்லக்குட்டி, ஸோ இன்னைக்கான கிளாஸஸை முடிக்க வேண்டிய தருணமும் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கிற நம்பிக்கையில் ரொம்ப மெயினான ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னர் வந்து இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் மீட்பர் வந்து உலகுக்கு பிறந்து மக்களின் பாவங்கள் எல்லாமே கழுவி அவர் மக்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து தன்னுயிரை பலியாக்குன்னு ஒரு சிறந்த தலைவனாகவும் கிறிஸ்தவ மக்களின் ஒரு மீட்பராகவும் இருக்கவர் தான் நம்ம இயேசு கிறிஸ்து. அவர் பிறந்த தினத்தை மையமா கொண்டாடுறதோட, அந்த தினத்தை மையமா வச்சு அவர் பிறப்பை வந்து மையமா எடுக்கிறதோட, இன்னொரு விஷயமா மனிதநேயம், அன்பு, இரக்கம், ஒற்றுமை அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் மையப்படுத்தி தான் நம்ம கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ம இந்த பண்டிகை பொறுத்த வரைக்குமே கிறிஸ்டியன் மக்கள் தான் கொண்டாடணும், கிறிஸ்தவ மக்களுக்கான உரித்தான ஒரு பண்டிகை அப்படிங்கிற ஒரு பேச்சில் உலகளாவிய ரீதியில யாரு வேணாலும் இந்த ஒரு பண்டிகையை கொண்டாடலாம். ஸோ நீங்க விருப்பப்பட்ட வீட்டுங்களை கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சு, கிஃப்ட் வச்சு, உங்க அன்பான சொந்தங்களுக்கு கிஃப்ட் கொடுத்து இந்த மாதிரி நிறைய விதங்கள்ல வந்து நீங்க கிறிஸ்மஸ் பண்டிகையை செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ இது உலகளாவிய ரீதியில பொது ஒரு பண்டிகையாக தான் கொண்டாடப்படுது. இது தனிப்பட்ட ரீதியில கிறிஸ்தவ மக்களின் பண்டிகையா இருந்தாலும் அவங்க மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணணும்னு அவங்களும் ரூல்ஸ் போடல. ஸோ நீங்களும் இந்த பண்டிகையை வந்து கொண்டாடுறதோட நீங்களும் அன்பு, மனிதநேயம் அப்படிங்கிற நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம். ஸோ உலகுக்கு எப்படி அந்த அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மீட்பர் வந்து மீட்டு கொடுத்தாரோ, இந்த காலத்துல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா பாவங்கள்ல இருந்து விடுதலை பெற்று நீங்க இருக்கிற சுத்தி இருக்கவங்க எல்லாருமே பாவத்துல இருந்து இதெல்லாம் செய்யக்கூடாது. உங்களுக்கு ஒருத்தவங்க பாவம் தப்பு பண்றாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது ஸ்ட்ரைட்டா சொல்லி பழகுங்க, நீங்க பண்றது தப்பு, அது வந்து ஒரு பெரிய பாவம் அப்படிங்கிறத இந்த மாதிரி விஷயங்களை பேசி நீங்களும் ஒரு சிறந்த குழந்தையா வளர்றதுக்கு எனது வாழ்த்துக்கள்னு சொல்லி இன்னைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகை நீங்க ரொம்ப ஜாலியா என்டர்டைன்மெண்ட்டா கொண்டாடிப்பீங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச விதத்துல கிளாஸஸும் போயிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில வருகின்ற வாரங்கள்ல புதியது ஒரு விஷயத்தையும் கத்துக்குவோம். ஸோ அப்படியே தொடர்ந்து கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். And God bless you, take care and happy Christmas. Bye.
உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து கேட் ரசித்து. இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள்.